மகாநதி சீரியல்ல இன்னைக்கு நிவின் கிட்ட ராகினி எதுக்காக காவேரியும் நீயும் சேர்ந்து வாழ்வீங்கன்னு பொய் சொன்ன, என்னை கழட்டி விடுதானு கேக்குறாங்க. நிவின் நான் இப்போ உன்னை லவ் பண்ண கழட்டி விடுன்னு கேக்குறாரு. ராகினி நான் லவ் பண்ணனே இப்போ பண்றனே, என்னை அவாய்ட் பண்ணதான் புதுசு புதுசா ரீசன் சொல்ற, நீ சொன்னதும் எனக்கு பயம் வந்துருச்சு, நீ அவளை டிவோர்ஸ் பண்ண வச்சு கூட்டிட்டு வந்துருவேன்னு நினைச்சேன், ஆனா அது எல்லாமே போய் இப்ப கூட நான் அவளை பார்த்தேன்னு சொல்றாங்க. உடனே நிவின் வீட்டுக்கு போனியான்னு கேக்குறாரு. ராகினி ஏன் பதற, அங்க போனா அவங்க சந்தோஷமா வாழ்றத எனக்கு தெரிஞ்சிரும் அதானு கேக்குறாங்க. நிவின் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழதான் போறோம், நீ பார்க்க தான் போறேன்னு சொல்றாரு. அவ புருஷன் அவளுக்கு டிரைவிங் சொல்லி தரான், அவ்வளோ ஹாப்பியா ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு சொல்றாங்க ராகினி. ஆனா நிவின் நீயும் பார்க்க தானே போற, ஜஸ்ட் 9 months wait பண்ணுன்னு சொல்லி வெளியே போக சொல்றாரு. அண்ட் ராகினி Ajay க்கு ஃபோன் பண்ணி மீட் பண்ண கூப்பிடுறாங்க. Ajay அவங்க அப்பா கிட்ட ராகினிக்கு நான் ப்ரொபோஸ் பண்ண போறேன்னு சொல்றாரு. அவங்க அப்பா பாத்துட வேற மாதிரி நடந்துட்டு போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்றாரு. ஆனா Ajay எனக்கு ஆல் the best சொல்லி அனுப்புப்பான்னு சொல்றாரு. உடனே அவங்க அப்பாவும் ஆல் the பெஸ்ட்னு சொல்லி அனுப்புறாரு. அண்ட் ராகினி சும்மா தான் மீட் பண்ணலான்னு கூப்பிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா Ajay ராகினி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு வர்ணிக்கிறாரு. ராகினி சின்னதா ஸ்மைல் பண்ணிட்டு எப்படி இருக்கா என் ஃப்ரெண்ட் காவேரின்னு கேக்குறாங்க. Ajay அவங்க ஆஃபீஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க தெரியும்ல, ஹனிமூன்லாம் போயிட்டு வந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அண்ணன் காவேரிக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்காருன்னு சொல்றாரு. உடனே ராகினி அப்புறம் ஏன் அவன் அப்படி சொன்னான்னு மனசுல யோசிச்சுட்டு இருக்கும்போது Ajay ராகினியுடைய கையை பிடிக்கிறாரு. ராகினி Ajay என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. Ajay Ragini I love you, I love you so மச்னு சொல்லி கிஃப்ட்டும் கொடுக்குறாரு. ஆனா ராகினி எழுந்திருச்சு போறாங்க. Ajay அதிர்ச்சியா நிக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் காவேரி விஜய்க்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டு அவங்களே சமைக்கிறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.